என்னோட ஸ்கின்னு எப்போவுமே பிம்பிள்ஸே இல்லாமல் கிளியர் ஸ்கின்னாக தாங்க இருக்கும். அப்படியே ஒன்று ரெண்டு பரு வந்தாக்குள்ளே ரெண்டே நாளில் சரியாயிரும். அதுவும் மேஜிக்கலான ஒரு இலையால். அது வேறு எந்த இலையும் இல்லை, பச்சிலை. முழு பெயர் திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றோம்ல சப்ஜா விதை, அதோட செடி தான் இந்த இலை. இந்த இலையை நம்ம கையில் நல்லா பறித்து கசக்கி சாறு வரும். அந்த சாறை முகப்பரு கரும்புள்ளி மேலே அப்ளை பண்ணிங்கன்னா முகப்பரு ஒரு நாளில் நல்லாவே மறைஞ்சிரும். கரும்புள்ளி 3 நாளில் காணாமல் போயிடும். இது நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். உங்கள் ஸ்கின்ல அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் இருந்தால் கூட இது நல்லாவே சரி பண்ணி கொடுக்கும். இது எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதுக்கு என்னோடய ஃபேஸ் தான் சாட்சி. இது என்னோட ஆட்சி எனக்கு சொல்லி கொடுத்தது. நீங்கள் இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்னங்க, உங்களோட ஃபேஸ் வாஷ் சீரம்க்கெலாம் ஒரு குட் பை சொல்லிட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.